மெரினா பீச்சிற்கு வாடகைக்கேட்ட போலீசார். கையில் காசு இல்லாமல், அடைக்கலம் தர யாரும் இல்லாமல், படுத்துறங்க இடம் இல்லாமல் தேடி தவித்த கவியரசு கண்ணதாசன் பின்னாளில் உறங்க நேரமில்லாமல் பாடல் எழுதி பேரும் புகழும் சம்பாதித்த கதை. போலீசாரால் தனக்கு நடந்த அனுபவத்தை, தான் பட்ட இன்னல்களை பாட்டில் சொல்லி இன்புற்ற கவியரசர். எந்த பாட்டு தெரியுமா? கவியரசரின் ரசிகர்கள் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை முழுசா பாருங்க. தமிழில் புகழ்பெற்ற பாடலாசிரியர்களில் முக்கியமானவர் கவியரசு கண்ணதாசன். கண்ணதாசனின் பாடலுக்கு பிரபலங்கள் மற்றும் பாமரர்கள் என பாகுபாடு இல்லாமல் அனைவரிடத்திலும் பெரும் வரவேற்பு இருந்துச்சு. ஆனாலும் அது அவ்வளவு ஈஸியாக கிடைக்கல. ஆரம்பத்தில் அவர் சினிமாவுக்கு வரும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஏழ்மையான நிலையில இருந்து தான் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வந்தார் கண்ணதாசன். தங்குவதற்கென்று இடமோ உறவினர்கள் வீடோ ஏதும் இல்லாமல், கையில் காசும் இல்லாமல் சென்னைக்கு வந்தவர் கண்ணதாசன். இப்போ வரைக்கும் இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு சென்னைக்கு வர்றவங்க அதிகம். அப்படி வந்த கண்ணதாசன் ஒரு நாள் இரவு தங்குறதுக்கும் தூங்குறதுக்கும் இடம் தேட, அப்போதெல்லாம் சென்னையில் தங்குறதுக்கு இடமில்லாதவர்களுக்கு சென்னை மெரினா கடற்கரை தான் அடைக்கலம். அப்படி அன்னைக்கு கவியரசு கண்ணதாசன் அடையாளமற்ற ஒரு நபரா சென்னை மெரினா கடற்கரையில் உறங்கிட்டு இருக்காரு. அப்போ அங்க வந்த இரவு நேர காவலர்கள் கண்ணதாசனை எழுப்பி அவரிடம் 25 பைசா எங்களுக்கு கொடுத்தாதான் இங்க உன்னை தூங்க விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கண்ணதாசனுக்கோ காசு கொடுக்க விருப்பம் இல்லை. அதனால அங்கிருந்து கிளம்பி அப்படியே நடந்து போகும்போது அவருக்கு அங்க இருந்த காந்தி சிலை அடைக்கலம் கொடுக்குது. அன்னைக்கு இரவு அங்கேயே தூங்குறாரு கண்ணதாசன். அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோடுது. கண்ணதாசன் பாடலாசிரியரா சினிமாவில் கோலோச்சுறாரு. அதன் பிறகு அவர் தயாரித்த சுமை தாங்கி அப்படிங்கிற படத்துல தன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து பார்த்து பாடல் வரிகள் எழுதுறாரு. மனிதர்கள் கைவிட்ட போது காந்தியின் சிலை கூட தனக்கு உதவியது. அந்த விதத்துல பார்க்கும்போது உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரி மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம் அப்படின்னு பாடல் வரிகள் எழுதுறாரு. அதுல குறிப்பா ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகள் ஆகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்கள் ஆகலாம் அப்படின்னு எழுதியிருப்பாரு கவியரசர் கண்ணதாசன். பாமர சாதியில் தனி மனிதன்.
நான் படைப்பதனால் என் பேர் இறைவன்.